நம்ம தினமுமே எதை எதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், யாராவது ஒரு நிமிடமாவது உட்கார்ந்து யோசித்து பார்த்துருக்கீங்களா? இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும், அடுத்தடுத்து என்ன என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நமக்குன்னு நேரம் ஒதுக்கி ஒரு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிடமாவது நம்ம வந்து என்னென்ன செய்கிறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத வந்து யோசித்து பார்க்கணும். அந்த மாதிரி யோசித்து பார்த்தாலே வந்துட்டு அடுத்தது நம்ம என்னென்ன தவறுகள் செய்யாமல் இருக்கலாம் அப்படின்றதே வந்து கொஞ்சம் ஒரு தாட் வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ வந்து இந்த ஒரு பதிவு, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து நம்பலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நிறைய பேர் அதிகாலையிலே வந்து எழுந்திருப்பாங்க, இல்லை அப்படின்னாலும் ஒரு கொஞ்சம் ஒரு காலையில் எழுந்திருப்பாங்க இல்லையா? ஒரு சில பேர் வந்துட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து அவங்களுக்கு நல்லா குளிச்சுட்டு அந்த சாமிலாம் கும்பிட்டு அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நைட்டு வேலையை லேட்டாக முடிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கிறவங்களும் இருக்காங்க. யார் வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் அவங்க அவங்க சௌகரியத்துக்கு ஏற்றாற்போல் எழுந்திரியுங்கள். ஆனால் எப்போவுமே அதிகாலை எழுந்திருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை, கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கிறவங்க ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிச்சு ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கையை வந்து ஆரம்பிங்க. நம்ம எழுந்திருக்கக்குள்ள ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்தாலே அந்த நாள் முழுக்க நிதானமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக போகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம உள்ளங்கையால் நம்ம கண்களை வந்து லைட்டாக இப்படி அப்படியே தொட்டு தொடச்சி அப்படியே நம்ம அந்த உள்ளங்கையை வந்து பார்த்து அந்த கடவுளுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும், அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொல்கிறேன், ஒவ்வொருத்தவங்களும் நைட்டு படுத்தா காலையில் எழுந்திருப்போமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட தான் இருக்குது. இந்த ஒரு நாளை எனக்கு தந்திருக்கிய இறைவா ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நல்லபடியாக நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து எழுந்திருக்கணும். எழுந்திருச்சு நம்ம வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு என்னென்னலாம் நம்ம செஞ்சோன்னு யோசிச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த மாதிரி யோசிச்சது எல்லாத்தையுமே வந்து காலையில் எழுந்திருக்கக்குள்ள சரி அதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்ட்டு நமக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு கண்ட்ரோலை வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். நமக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து சொல்லி பார்த்து இப்படி நடந்துக்கலாம், இப்படி நடந்துக்கலாம், இந்த மாதிரி நடந்தால் மற்றவங்களை ஹர்ட் ஆகாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளே வந்து ஒவ்வொரு செயலையும் வந்து நம்ம யூகித்து ஒவ்வொரு செயலையும் நன்மையாக வந்து செய்யணும். நெக்ஸ்ட்டு அந்த நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே போவோம். நைட்டு படுக்கக்குள்ளே வந்து நீங்கள் நல்ல ஒரு சாமி கும்பிட்டுட்டு வந்து படுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது சாமி கும்பிடணுன்னா பூஜை செய்யணுமா, அலங்காரம் செய்யணுமா அப்படின்லாம் வந்து கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் பெட்டுக்கு போயிடுறீங்க. பெட்டுக்கு போயிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா உட்காந்து அந்த கடவுள்கிட்ட இந்த நாளை எனக்கு சிறப்பு மிக்கதாக நீ வந்து கொடுத்த நன்றி இறைவா அப்படின்ட்டு அந்த இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த நாளில் நம்ம என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்றத ஒரு 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கி நீங்கள் அதை எல்லாத்தையுமே யோசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை ஹர்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களை யார் ஹர்ட் பண்ணியிருக்கா, யாருக்கு நன்மை செஞ்சுருக்கீங்க, யாருக்கு தீமை செஞ்சுருக்கீங்கன்னு எல்லாமே உங்களுக்கு வந்து புலப்படும். நன்மை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதை இன்னமும் பல மடங்கு அதை வந்து உயர்த்துங்க. தீமை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ஐயோ இந்த அளவுக்கு நம்ம வந்து செஞ்சிட்டோமே, அது அவங்க மனசை கஷ்டப்படுத்திருக்கோமே, இந்த அளவுக்கு நம்ம பேசிட்டோமே, அதை வந்து அவங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே அதிலிருந்து வந்து விடுபட்டுருங்க. இனிமேட்டு அதை செய்யாமல் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களை யாராவது கஷ்டப்படுத்தியிருந்தா அதை மறந்துடுங்க. மறக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய மருந்து. அதை மறந்துட்டு அடுத்ததுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி செயல்படணுன்றதை வந்து யோசித்து அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம உறங்கி மறுநாள் காலையில் நான் சொன்ன மாதிரி இந்த நாளை எனக்கு கொடுத்திய இறைவா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எழுந்திருக்கிறது தான். இன்னமும் மக்கள்கிட்ட வந்துட்டு நீங்கள் எப்போதும் உண்மையாக இருங்க. உங்கள் சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு தேவையானவர்கள் தான் இல்லையா? உங்களுடைய விரும்பிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்போதும் அவங்க கிட்ட உண்மையாக இருங்க. துன்பங்களை உங்கள் சொந்த நலனிற்காக இறைவனிடமிருந்து வருபவை அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கொண்டு நன்றியோடு இருங்க. அனைவரையும் உடன் பிறப்பென உணர்ந்து அவர்களை அவ்வாறே நடத்துங்கள். ஏன்னா நீ உடன்பிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா மட்டும்தானே உனக்கு அந்த ஒரு எண்ணம் வரும். அப்படி இல்லாட்டி இவங்க வேற ஒருத்தவங்க தானே, அவங்க ஹர்ட் ஆனா என்ன அப்படின்ற ஒரு நினைப்பு தானே வந்துடும். அதனால எல்லோருமே நம்ம சொந்தங்கள், எல்லோருமே நம்ம உடன்பிறப்புகள் அப்படின்ற மாதிரி நினைத்து கொள்ளுங்கள். எவரேனும் உங்களுக்கு தவறிழைத்ததாக உணர்ந்தால் பழிவாங்க விரும்பாதீர்கள். அதற்கு பதிலாக அது கடவுளிடமிருந்து வருவதாக நினைத்து நன்றியோடு இருங்க. பொருளீட்டுவதில் நேர்மைக்கும் தூய்மைக்கும் உரிய மதிப்பளித்து கிடைப்பதை நிலையான தெய்வீக சிந்தனையுடன் உண்பதில் ஒரு மகிழ்ச்சி கொள்ளுங்க. அது இந்த அளவுக்கு எனக்கு சாப்பாடு எனக்கு கொடுத்தியே நன்றி இறைவா அப்படின்ட்டு சாப்பிடக்குள்ளேயும் அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வாய் சாப்பாடுன்னு கிடைக்காம பலரும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களை ஒரு நல்ல தேக ஆரோக்கியத்தோட வச்சுருக்காங்க, உங்களுக்கு நல்ல ஒரு உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இறைவனுக்கு ஒவ்வொரு தடவையும் நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல சொல்ல நீங்க தாழ்ந்து போக மாட்டீங்க, வளர்ந்து கொண்டே தான் இருப்பீர்கள். மற்றவர்கள்கிட்ட வந்து அன்பும் பக்தி உணர்வும் சிறக்கும் வகையில உங்களுடைய நடத்தையும் வாழ்க்கை முறையும் மேன்மையா வந்து அமைச்சுக்கோங்க.
கடைசியாக நான் சொன்ன மாதிரி இரவு உறங்குறதுக்கு முன்னாடி இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து தவறுகளை வந்து ஏதாவது செஞ்சிருந்தா அந்த ஒரு தவறுக்காக நீங்கள் வருந்துனீங்கனாலே அந்த தவறுக்கான பாவம் விலகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதை வருந்தி அந்த இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த தவறை வந்து ரிப்பீட் பண்ணாமல் நீங்கள் வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவும் கூடாது. இரவு உறங்குவதற்கு முன்பு நீங்கள் வந்து ஒரு பதிகத்தை வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து உறங்கலாம். இந்த thirupugazh, இந்த பதிகம் வந்து என்னென்னா ஒரு thirupugazh. இந்த திருப்புகழை நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் வந்து உறங்குனீங்கன்னா அந்த தெய்வத்திற்கிட்டேயே நீங்கள் போய் சேர்ற மாதிரி தான். அதாவது நமக்கு எந்த நேரத்துலையும் மரணம் வரலாம் அப்படின்ற ஒரு பயம் இப்போ வந்து ஒரு சில ஏஜ் ஸ்டார்ட் ஆயிருக்கும் இல்லையா? அந்த மரண பயம் வந்து நம்மை விட்டு அகலணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நம்ம தினமுமே இந்த திருப்புகழை சொல்லி நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி இந்த திருப்புகழை சொல்லி நம்ம வந்து தூங்குனாலும் சரி, நம்ம யமலோகத்துக்கு போகாமல் அந்த murugan, அந்த முருகப்பெருமானுடைய லோகத்திற்கே நம்ம சென்றடைவோம். யமன் நம்மளை கூட்டிகிட்டு போகாமல் தேவர்கள் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா உயிர் வாழக்குள்ளே இருக்கிறத விட உயிர் வாழ்ந்து நம்ம வந்து மறைந்து போயிட்டோம் அப்படின்னாலுமே அங்கேயும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் இல்லையா? அதற்காக தான். அந்த thirupugazh என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இரவாமற் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே, குரமாதை புணர்வோனே குகனே சொர குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இது வந்து thirupugazh 1. அடுத்த thirupugazh, வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றி உழலாதே இசை பயில்ஷ டாஷ ரமதாலே இகபர சௌபாக்கிய மருள்வாயே பசுபதிசி வாக்கிய முணர்வோனே பழனிமலை வீற்றருளும் வேலா அசுரர்களை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இந்த ஒரு திருப்புகழை வந்து நீங்கள் வந்து பாடினீங்கன்னா இரவில் நிம்மதியான உறக்கத்திற்கு இது ஒரு வந்து வழிவகுக்கும். நிறைய பேர் தூங்கினாலும் நிம்மதியான உறக்கம் இருக்காது. நிம்மதியான உறக்கம் உறங்குபவர்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு உடம்புக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும், எந்த அளவுக்கு அந்த வாழ்க்கையவே தூய்மையாக்கி கொடுக்கும் அப்படின்றது தான். அதனால் இதை கண்டிப்பாக மேற்கொண்டு இந்த தேவர்களே நம்மளை வந்து கூப்பிட்டு போகிற அளவுக்கு நம்மளுடைய மரண நேரத்தில் சொல்கிறேன். அப்படி இல்லாட்டி மரண பயம் வந்து நம்மக்கிட்ட இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட நல்ல எண்ணத்தோட நல்ல தூய்மையான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த திருப்புகழை சொல்லி நாம் வந்து தினமும் கண்ணுறங்குவோம். தினமும் காலையில் எழுந்தவுடன் நல்ல மனதுடன் எழுந்திருப்போம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அடையலாம். கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.